யூதர்கள் நாம் நினைப்பது போல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு எட்டிலிருந்து துவங்குகிற ஒரு சமூகம் அல்ல. அல்லாஹு தாலா நான் ஆரம்பத்தில் சொன்னது போல குர்ஆனில் ஒரு சாராரை, சில சாராரை அவர்களது வரலாறுகளை எல்லாம் பேசுகிறான். நோக்கம் இந்த மாதிரி ஆக்களாக ஆகிடாதீங்க. ரெண்டாவது, இவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். குர்ஆன் இவர்களைப் போல ஆகவும் வேண்டாம், இவர்களிடமிருந்து எச்சரிக்கையாகவும் இருங்கள் என்று சொல்லி விலாவரியாக பேசி முடித்திருக்கிற ஒரு சாக்கடை கூட்டம் தான் யூதர்கள். இதை சொல்வதற்கு பயப்பட தேவையில்லை. கண்ணியமான சகோதரர்களே, யூதர்கள் யார் என்பதிலிருந்து ஆரம்பித்து அவர்களின் நம்பிக்கை, கோட்பாடு, கொள்கைகள் பற்றி பேசி, அவர்களது சமூகத்துடனான உறவு பற்றி பேசி, அவர்களை பற்றி பேசி, அவர்கள் எந்த அளவுக்கு அசிங்கமானவர்கள் என்பதையெல்லாம் இந்த உம்மத்துக்கு படம் பிடித்து தந்திருக்கிறது. மூணு பேர் மூணு இடத்திலிருந்து செய்தி சொல்கிறான் என்பதற்காக கண்ணியமானவர்களே, தவறான சிந்தனை நம்மிடம் வரக்கூடாது. நான் இன்னும் ஒரு படி மேல் போய் சொல்வதாக இருந்தால் இப்படி சொல்வேன், யூதன் இப்படிப்பட்டவன் தான் என்று புரிவதை மார்க்கம் எதிர்பார்க்கிறது. சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இராக்குடைய பாபில் நகரத்திற்கு அனுப்பப்பட்ட ஒரு நபி. பாபிலிலிருந்து பிலிஸ்தீனுடைய இன்றும் பெயரோடு இருக்கிறது மதீனத்துல் ஹலீல். ஹலீல் என்றால் உற்ற நேசன். ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய புனை, அதாவது அவர்களுடைய பட்டப்பெயர் ஹதரத் இப்ராஹிம். அங்கிருந்து அலைஹிஸ்ஸலாம் பாபில் இராக்கில் இருந்து பிலிஸ்தீனுக்கு வந்து அங்கிருக்குகிற மதீனத்துல் ஹலீலிலே தனது மனைவி சாராவோடு குடும்ப வாழ்க்கை நடத்துகிறார்கள். அங்கு கிடைத்த குழந்தைதான் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம். அந்த இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்தான் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். அந்த யாக்கூபுக்கு இன்னும் ஒரு பெயர்தான் இஸ்ராயில். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மறுபெயர் இஸ்ராயில். அந்த யாக்கூபுடைய பன்னிரண்டு குழந்தைகள் தான் பனு இஸ்ராயில். அந்த பனு இஸ்ரவேலர்களில் அல்லாஹ் தாலா பல ஆயிரக்கணக்கான நபிமார்களை இந்த உலகத்துக்கு அனுப்பினான். ஹதரத் தாவூதாகட்டும் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆகட்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா, ஈசா அத்தனை பேருமே பனு இஸ்ரவேலர்கள். அந்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமின் பரம்பரையில் குழந்தைகளில் வந்த யஹூதா என்ற உலமாக்களிடம் கருத்து வேறுபாடு இருக்கிறது. மூத்த மகனது பெயரா, மூன்றாவது மகனது பெயரா, நாலாவது மகனது பெயரா?